ரிஷபராசி, கார்த்திகை நட்சத்திரம். இது சூரியனோட நட்சத்திரம். தசா காலங்கள் 6 வருடம். என்னோட கணக்குப்படி 3 வருடங்கள் தசா புத்தி இருப்பு எடுத்துக்கிறேன். இந்த ரிஷபராசியில் 3 பாதங்கள் மட்டும்தான். கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம் மட்டும்தான். 3 வயது வரைக்கும் சூரிய தசை நடப்பில் வந்தால் பிறகு 10 வருடங்கள் சந்திர தசை. 3 + 10 13. 13 வயசுக்கு பிறகு 7 வருடங்கள் செவ்வாய் தசை. 13 + ஒரு 7 20. 20 வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வரும். ஒரு சில பேருக்கு வந்து 21 வரைக்கும் வரலாம், ஒரு சில பேருக்கு வந்து 19 வரைக்கும் வரலாம். முன்ன பின்ன வரும், ஒரு வருஷம் முன்ன பின்ன வரும் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. இந்த கார்த்திகை நட்சத்திரத்துக்கு 11ஆம் இடத்துல வரக்கூடிய சனி பெயர்ச்சி, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சியாகக்கூடிய சனி பகவான் லாப சனி. இந்த ரிஷபராசிக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். அவர் 9ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 10ஆம் இடத்துல இருந்தாலும் சரி, 11ல இருந்தாலும் சரி, ஒரே மாதிரியான பலன்கள் தான். தீய பலன்கள் கிடையாது, நல்ல பலன்கள் தான். ஏழரை சனி மட்டும்தான், அஷ்டம சனி மட்டும்தான் உங்களுக்கு கெடு பலன்களை கொடுக்கும். அது கூட கெடு பலன்களை கம்மியாக தான் கொடுக்கும், பெருசாக ஒன்றும் கெடு பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல குருவுடைய பெயர்ச்சி இருக்குது. அதுக்கு அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷத்துக்கு இந்த சனி பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் இந்த குருவோட பொசிஷன் பார்த்தீங்கன்னாக்கா 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இந்த 2025. அதன் பிறகு 3ஆம் இடத்துல உச்சமாக இருப்பார் குரு. 3ஆம் இடத்துல மறைவு ஸ்தானமாக இருந்தாலும் அது உச்சமாக இருக்கிறதுனால பெருசாக உங்களுக்கு கெடுபலன்கள் கிடையாது. பொருளாதார ரீதியாக யோகம் செய்யாத கிரகம் தான் அந்த குரு பகவான். பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. அதுக்கு அடுத்து 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகிறார். 4ஆம் இடத்துக்கு பயிற்சியாகும் போது தான் அடுத்த சனி பயிற்சி உங்களுக்கு ஏழரை சனியாக வரும். அது வரைக்கும் உங்களுக்கு இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ 20 வயசு வரைக்கும் உங்களுக்கு செவ்வாதசை வருது அப்படின்னாக்கா இந்த வயது காலகட்டத்தில் 20, 21 வரைக்கும் இந்த லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவானால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். படிப்பு ரீதியாக ஏற்றங்கள் அதிகமாக உண்டு. படிப்பு ரீதியாக நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஜென்ம ராசிக்கு சனியோடைய பார்வை இருக்குது, அது ஒன்று நம்ம சொல்லணும். யோகாதிபதியாக இருந்தாலும் பாவகிரகத்தோட பார்வை அப்படிங்கிறது கொஞ்சம் டிஸ்டர்ப் கொடுக்கும் மனசு ரீதியாக. ஒரு சில பேருக்கு லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும் இந்த டைமில். செவ்வாய்ங்கிறது எல்லா லக்னங்களுக்கும் யோகத்தை செஞ்சிடாது. அவயோக லக்னமாக இருந்து உங்களுக்கு ஆகாத இடத்துல இருந்து, அதாவது உங்கள் லக்னத்துக்கு அவயோகம் செய்யக்கூடிய தசையாக இருந்தால் அந்த லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கெட்ட நண்பர்கள் சகவாசம் இதெல்லாம் வரத்துக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. தனிமையில் இருக்கிறது நல்லது. நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க.
20 வயசுக்கு மேலே 38 வயசு வரைக்கும் ராகு தசை. கார்த்திகை நட்சத்திரம். இந்த ராகு தசை அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு எங்கே இருந்தாலும் சரி, அந்த வீடு கொடுத்த கிரகம் ராகு பகவானுக்கு மறையாமல் இருந்தால் சிறப்புன்னு எடுத்துக்கலாம். யோகராக இருந்தால், அவயோகராக இருந்தால் மறைஞ்சா சிறப்பு. இந்த ராகு தசை அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் ஜென்ம ராசிக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கு. இந்த டைம் அப்படிங்கிறது இந்த ராகு தசை டைம் வெளிநாடு வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். என்னதான் இருந்தாலும் அது போராடி பெறக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும். வெளிநாட்டுக்காக வேலை வாய்ப்புக்காக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் போராட்டத்தை கொடுக்கும். ஸ்ட்ரகிள், கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகி தான் அந்த வேலையே கிடைக்கும். ஏன்னா பார்வை அப்படிங்கிறது ராசிக்கு இருக்குது. உங்கள் மேலே சனி பகவானுடைய பார்வை இருக்குது அப்படின்னாக்கா கொஞ்சம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் கொஞ்சம் நிதானமாக எடுக்கணும். இந்த டைமில் வெளிநாட்டுக்காக பணம் கட்டுறதோ, இல்லை வேலைக்காக பணம் கட்டுறதோ, இல்லை கவர்மெண்ட் ஜாபுக்காக இதுமாதிரி பணம் கொடுங்கன்னு யாராவது கேட்டாலோ கொஞ்சம் நிதானமாக யோசித்து பார்த்து கொடுக்கறது நல்லது. இது மாதிரி பண விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் 5ஆம் இடத்தோட சனி பகவானுடைய பார்வை. இப்போ பார்வைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. லாபஸ்தானத்தில் இருக்கிறது சிறப்பு. 11ஆம் இடத்துல பாவகிரகம் இருந்துச்சுனாக்கா நல்ல ஒரு வளர்ச்சின்னு எடுத்துக்கலாம். அதே 8ஆம் இடத்துக்கும் சனி பகவானுடைய பார்வை இருக்குது. உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துலையோ இல்லை 8ஆம் இடத்துலையோ உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் இருந்ததுன்னா இப்போ வந்து திருமண யோகத்தை கொடுக்கும். திருமணம் சம்மந்தப்பட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும். திருமணத்துக்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு அந்த திருமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனமாக பண்ணிங்கன்னா சிறப்பு. ஏன்னா இந்த ராகு தசை அப்படிங்கிறது எங்கெங்கெல்லாம் இருக்கக்கூடாது. ஏன்னா சனி 11ஆம் இடத்துக்கு வருது, ஜென்ம ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் பயிற்சி, இது எல்லாமே சிறப்பு தான். உங்களுக்கு கோச்சார ரீதியாக சனி பகவான் நல்ல ஒரு அமைப்பு, குருவும் நல்ல அமைப்பு. திருமணத்துக்கு உண்டான காலம், பொருளாதாரத்தை சொல்லக்கூடிய கிரகம் இந்த குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது இந்த வருடத்துல சிறப்புன்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து குருவோடைய பொசிஷனை நம்ம சொல்லி ஆகணும். 2ஆம் இடத்துல குரு இருக்கும்போது உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இப்போ திருமணத்தை உருவாக்குது அப்படின்னா இந்த ராகு தசை அப்படிங்கிறது ராசிக்கு சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணுச்சுன்னா கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு யோகராக இருந்தால் கூட சனியோட வீட்டில் இருந்து தசை பண்ணுச்சுனாக்கா திருமணத்தை கொடுக்கும். திருமணத்தில் நிறைய ப்ராப்ளத்தை கொடுக்கும். ஒரு புதுசாக ஒரு தொழில் தொடங்கணும்னு நினச்சிங்கனாக்கா கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். கடன் வாங்கி கடன் கொடுக்காதீங்க. கடன் வாங்கி எதையும் செய்யாதீங்க. இப்போதைக்கு பெரிய கடன்களை தவிர்ப்பது நல்லது. மற்றபடி நீங்கள் சனியோட வீட்டில் இல்லை, வேறு எங்கே இருந்து தசை பண்ணாலும் நீங்கள் கவலையே பட தேவையில்ல. திருமண ரீதியாக ஏற்றத்தை கொடுப்பார் இந்த சனி பகவான். மனசஞ்சலங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, மனசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எல்லாத்துலேயுமே முன்னேற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ராகு தசை சிறப்பு. இப்போ வந்து சனி பகவானுடைய குறுக்கிடல் கிடையாது. லாபஸ்தானத்தில் இருந்தாலும் ஒரு தொழில் ஆரம்பித்து ஒரு தொழிலை வந்து சிறப்பான பேர் வாங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு.
ராகு தசையில் திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்களா, திருமணத்தில் நல்ல ஒரு யோகம். லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீரும். லவ் சம்மந்தப்பட்ட திருமணத்தை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். எதுவுமே போராடி கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் இந்த சனி பகவான். 29 வயசில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இப்போ சுய ஜாதகத்தில் இப்போ திருமணமே நடக்கலை அப்படின்னாக்கா திருமணம் நடக்கும். 29 to 31க்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமணத்தை கொடுத்துரும். 31க்கு மேலே இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணக்கூடிய நபர்கள், அதுவும் இல்லாத ரொம்ப லேட்டாகி திருமணம் ஆகலை, முதல் திருமணமே கூடி வரலன்னாக்கா இவங்களுக்கெல்லாம் திருமணத்தை கொடுத்துரும். குருவுடைய பொசிஷனு நல்லா இருக்குது, உங்களுக்கு சனி பகவானுடைய பொசிஷனு நல்லா இருக்குது இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ரிஷபராசியில். அப்போ சிறப்பான யோகம் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏதாவது பிரிவுகள் இருந்தால் கூட சேர்ந்து வாரத்துக்கான வாய்ப்புகள் கொடுக்கும். எதிர்பாராத விதமாக அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். வேலையில் நல்ல ஒரு மாற்றம். இப்போ ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த வேலையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ இல்லை இது வரைக்கும் வேலை கிடைக்கலாம் கூட வேலை கிடைக்கும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட சம்பாத்தியம், இது எல்லாமே இந்த ராகு தசையில் வந்துடும். ராகு தசையில் பின்னாடி வரக்கூடிய 6 வருடங்கள் நான் 20 to 38 வரைக்கும் நான் எடுத்திருக்கிறேன். அப்போ 32லேருந்து 38 வரைக்கும் இது மாதிரியான வயது காலகட்டத்தில் இந்த ராகு தசை நடக்கிற நபர்களுக்கு இப்போ தொழில் ரீதியாக எதையும் சேஞ்சஸ் பண்ணாதீங்க, எந்த மாற்றமும் வேண்டாம். நார்மலாக தொழில் போயிட்டுருக்கு, அந்த தொழிலை பண்ணுங்கள். அது விவசாயமாக இருந்தாலும் சரி, இல்லை சுய தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு இடத்த மாத்திர, ஒரு தொழிலை மாத்திர, ஒரு முதலீடு பண்ணுற அப்படின்ட்டு எதையுமே பண்ணாதீங்க. இந்த 6 வருடத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், இந்த 6 வருடத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மறைமுக சுப தொடர்பில் இருந்துச்சுன்னா அந்த ராகு தசையானது கெடுபலன்களை கொடுத்துரும். அவயோக தசையாக இருந்தாலும் ரொம்ப மோசமான டைம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஒரு சில மாற்றங்கள், வருமானம் வந்தால் கூட அது செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கூடுதலாக இருக்குது. 36 வயசுக்கு மேலே 54 வயசு வரைக்கும் குரு தசை. குரு தசை இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் யோகம் செய்யாத தசை. இருந்தாலும் கோச்சார ரீதியாக சனி பகவான் 11ஆம் இடத்துல வர்றது சிறப்புன்னு சொல்லலாம். வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றம். புதுசாக வேலை தேடுறீங்களா, வேலை கிடைக்கும். இப்போ வந்து தொழிலேருந்து ஒரு வேலைக்கு போயிருப்பீங்க, இல்லை வேலையிலேருந்து ஒரு தொழில் பண்ணுறதுக்காக போயிருப்பீங்க. ஒரு தொழிலை அமைக்கக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். ஒரு தொழிலை மாற்றக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படும். வீடு மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். உங்கள் லக்னத்துக்கு யோகராக இந்த குரு பகவான் வந்தால், இந்த ராசிக்கு யோகர் கிடையாது. கோச்சார ரீதியாக 2ஆம் இடத்துல இருக்கிறதும் அடுத்து 3ஆம் இடத்துக்கு உச்சமாகிறதும் சிறப்பு. உங்களுக்கு யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம். விவசாயம் சார்ந்து நீங்கள் இருந்தாலும் நல்ல ஒரு யோகமான டைம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் குரு தசை அவயோக தசை ராசிக்கு கொஞ்சம் கெடுபலன்கள் உண்டு. சனி பகவானால் எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. உங்களுக்கு ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுனாக்கா அது வந்து குரு தசையோட ப்ராப்ளம் தான். இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத குரு பகவான் 16 வருடங்களும் நன்மை செஞ்சிரும்னு சொல்ல முடியாது. 16 வருடங்களும் கெடுபலன்களை கொடுத்துரும்னு சொல்ல முடியாது. கோச்சாரத்தில் ராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது, லாபஸ்தானத்தில் இருக்கிறது. தொழிலில் இது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்துச்சா அந்த தொழிலில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இருக்காது. தொழிலில் கடன் இருக்குங்களா, அந்த கடன் நிவர்த்தி ஆகும்.
தொழிலில் வந்து கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருக்கா, இப்போ சமநிலை உருவாகும். நல்ல ஒரு தொழில், நல்ல ஒரு வேலை வாய்ப்பு, வேலை செய்யக்கூடிய இடங்களில் மதிப்பு மரியாதை, வேலை அழுத்தங்கள், இது எல்லாமே கொஞ்சம் கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தச ரீதியாக கொஞ்சம் ப்ராப்ளத்தை கொடுத்துருந்தது அப்படின்னாக்கா லாபஸ்தானத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் இங்கே சிறப்பான யோகத்தை கொடுப்பார். உங்கள் ராசியை பார்த்தா கூட யோக கிரகம் தான், யோகம் செய்யக்கூடிய கிரகம் தான் அந்த சனி பகவான். இந்த ரிஷபராசிக்கு முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடியவர் இந்த சனி பகவான். அரசாங்க வேலையில் இருந்தால் கூட வேலை அழுத்தங்கள் இந்த காலகட்டங்களில் இருக்கும். வேலை ரீதியாக ஒரு சில மாற்றங்கள் பார்க்கலாம். ப்ரொமோஷன் எதனா எதிர்பார்த்துருந்தீங்கன்னாக்கா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். இப்போ வேலை ரீதியாக ஏதாவது இடமாற்றம் கேட்டிருந்தீங்கன்னாக்கா அந்த இடமாற்றங்கள் கிடைக்கும். திடீர் சேஞ்சஸ், லாபஸ்தானத்தில் வரக்கூடிய சனி பகவான் ஒரு சேஞ்சஸ் கண்டிப்பாக கொடுப்பார். ஒரு இடமாற்றங்களை, ஒரு ப்ரொமோஷனு, ஒரு சம்பள உயர்வு. இது வரைக்கும் வேலை ரீதியாக கொஞ்சம் மதிப்பு மரியாதை இல்லைன்னா கூட அந்த வேலை ரீதியான மதிப்பு மரியாதையை எதிர்பார்க்கலாம் இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு. கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடு இது எல்லாமே மாறக்கூடிய தன்மை இருக்குது. ஒரு சில பேருக்கு வந்து இந்த தசை, இந்த குரு தசை அப்படிங்கிறது ரொம்ப பாடாபத்திட்டு வருது, நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டு வருது இந்த வயது காலகட்டத்தில் வர தசை அப்படிங்கிறது. ஏன்னா இடைப்பட்ட பருவம் இப்போ 40 to 54 அப்படின்னாக்கா முக்கியமான டைம் இது. நம்ம படித்த படிப்பு, இது வரைக்கும் வேலை பார்த்த வேலை, அது மூலிமா வந்த வருமானத்தை எல்லாமே சேமிக்கக்கூடிய டைம். இதில் தான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடக்கூடிய டைம். குருதசை கொடுக்குமா? இது வந்து இந்த ராசிக்கு நல்லது செய்யாதே, ஆனால் லக்னத்துக்கு யோகராக இருந்தால் சிறப்பான யோகத்தை கொடுக்கும், இரட்டிப்பு பலன்களையும் கொடுக்கும். ஒரு பக்கம் செலவுகளை கொடுக்கும், ஒரு பக்கம் வருமானத்தை கொடுக்கும். வீட்டில் வந்து சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு வீடு கட்டக்கூடிய யோகத்தையும் இந்த சனி பகவான் கொடுக்கும் இந்த லாபஸ்தானத்துக்கு வரக்கூடியதுனால. ஏன்னா குரு தசை நட்பு கிரக தசை தான். உங்கள் ராசியை இந்த சனி பகவான் பார்த்தா கூட பெருசாக டிஸ்டர்பன்ஸ் பண்ணாது. மன அழுத்தம் ஒரு சில பேருக்கு வரும். உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் தேவை. உணவு பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க குரு தசையில். குரு அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகத்தில் 6ஆம் இடத்தோடு சம்மந்தப்பட்டுச்சுனாக்கா நோய், வழக்கு, அப்படி இல்லைன்னா கடன் அது கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சனி பகவான் வந்து உங்களுக்கு கெடுபலன் செய்யக்கூடிய இடத்துல இல்லை, லாபஸ்தானத்தில் இருந்தாலும் இப்போ குரு தசை தான் கொடுக்கணும். உங்களுக்கு ப்ராப்ளம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது குரு தசையோட ப்ராப்ளம் தான். 54 வயசுக்கு மேலே 73 வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை நடக்கக்கூடிய நபர்கள், சனி தசைக்கு நான் எப்பவுமே நெகட்டிவாக தான் சொல்லுவேன். ஏன்னா சனி தசை உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கேருந்து தசை பண்ணாலும் சரி அந்த அளவுக்கு நன்மையான பலன்களை எதிர்பார்க்க முடியாது. முதல் தர யோகாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் முதல் 9 வருடங்கள் யோகத்தை கொடுக்கும். பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் உங்கள் லக்னத்தை பார்த்து தான் சொல்ல முடியும் எந்த லக்னம். ஆனால் யோக லக்னமாக இருந்தால் இந்த லக்னத்துக்கு யோகம் செய்யும், இதே லக்னமாக இருந்தால் யோகத்தை கொடுத்துரும் இந்த சனி பகவான். 10, 19 வருடங்களும் யோகத்தை கொடுக்கும். அதே 6, 8, 12 ஆகிய இடங்கள்ல உங்கள் சுய ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுனாக்கா முதல் 9 வருடங்கள் நல்ல ஒரு யோகத்தை கொடுத்துட்டு பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் கெடுபலன்களை கொடுத்துரும். அதுலேயே உடனே கொடுக்காது, கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கும். முதல் 9 வருடத்தில் நல்ல ஒரு ஏறுமுகம், நல்ல தொழில், வேலைவாய்ப்பு, பிஸ்னஸ்ஸு, எல்லா வித வளர்ச்சி, வீடு கட்டுறது இல்லை வண்டி வாகன சேர்க்கை எல்லாத்தையும் கொடுத்துட்டு பின்னாடி வரக்கூடிய 10 வருடங்கள் இருக்கு இல்லையா, அந்த 10 வருடத்தில் ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு கெடு பலன்களை கொடுத்து மொத்தமாக அந்த சனி தசை நடந்து முடிக்கிறதுங்காட்டியுமே எதுவுமே இல்லாமல் பண்ணி விட்டுரும். இதுக்கிடையில் 7.5 வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப மோசம் பண்ணி விட்டுரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைம் பின்னாடி 10 வருஷத்தில் இருக்கிறீங்க, 9 வருடம் முடிஞ்சு பின்னாடி 10 வருடத்தில் இருக்கிறீங்க போயிட்டுருக்கு அப்படின்னாக்கா தொழில், வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். தொழில்னாக்கா இருக்கிற தொழில் பண்ணிகிட்டே வாங்க, பெருசாக முதலீடுகள் வேண்டாம். இந்த டைமில் லாபஸ்தானத்தில் இருக்குது சனி அதை கொடுப்பார் இதை கொடுப்பாருன்றதை விட சனி தசைக்கு எதை கொடுக்குமோ, உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன கர்ம அடிப்படையில் இருக்காரோ அதை தான் கொடுப்பார் அவர். அது மட்டும் இல்லாமல் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி இது எதுவுமே இந்த சனி பகவானுடைய தசையில் வேலை செய்யாது. சனி என்ன மாதிரியான கர்ம அடிப்படையில் இருக்கோ அதை தான் கொடுக்கும் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு. இது வந்து 54லேருந்து 73 வயசு வரைக்கும் நீங்கள் என்ன தொழில், என்ன வேலை வாய்ப்பு, நீங்கள் குடும்பத்தில் இருந்தாலும் சரி, அதை குடும்பத்தை விட்டு வெளியே குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இருந்தாலும் சரி, எல்லாமே ஒரே மாதிரியான பலன்கள். நீங்கள் விவசாயம் செஞ்சிருந்தாலும் சரி, சிறு தொழில் முதல் கொண்டு பெரிய தொழில் வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஒரே மாதிரியான பலன்கள் இருக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில், நீங்கள் செய்யக்கூடிய வேலையை பொறுத்து எல்லாமே இங்கே இந்த சனி பகவானுடைய தசையில் பலன்களாக கிடைக்கும். 73 வயசுக்கு மேலே 90 வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் தசை அப்படிங்கிறது இந்த ராசிக்கு 2ஆம் அதிபதி தசை, 5ஆம் அதிபதி தசை. இது வந்து பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி தசை. 11ஆம் இடத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் நல்ல பலன்களை கொடுப்பார். இது வந்து பசங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுடைய பூர்வீக சொத்து, சொத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், இப்போ வந்து ஏதாவது ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுறது, மனை வாங்குறது, இல்லை வந்து ஒரு இடம் வாங்குறது, ஒரு வீடு கட்டுறது, இது மாதிரியான அமைப்புகளை இந்த காலகட்டங்களை கொடுக்கும். நோய் நொடி பிரச்சனைகள் இருந்தால் கூட இப்போ நோய் நொடி பிரச்சனைகள் இருக்காது. இது வரைக்கும் மருத்துவ செலவு எடுத்துகிட்டு வரீங்களா, அந்த மருத்துவ செலவுகள் இருக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும் இந்த புதன் தசையானது. உங்களை விட உங்களுடைய பசங்களோட எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் இந்த புதன் தசையில். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கும் இந்த சனி பகவான். நன்றி.